மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆசாதி கா அம்ருத் மகா உற்சவம் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது இந்தியா முழுவதும் இருக்கின்ற எண்ணற்ற அறியப்படாத தலைவர்களை வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்தார்கள். அந்த நேரத்தில் தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கின்ற அறியப்படாத தலைவர்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரு மிக முக்கியமான எண்ணமாக இருந்தது. அதை செயல்வடிவம் கொடுத்தவர் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு தபால் தலை வெளியிடுவதற்கு அனுமதி கொடுத்த அவருக்கு உங்கள் சார்பாகவும் தமிழகத்தின் சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதரர்களே, முத்தரையர்கள் இந்த நாட்டில் ஒரு பெரிய அரசராக இருந்தவர்கள். இன்றைக்கு காலப்போக்கில் விவசாயத்தையும் மீனவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மீனவர்களுக்கான ஒரு தனி அமைச்சகத்தை ஏற்படுத்தி கொடுத்து மீனவர்களுடைய நலனுக்காக கிட்டத்தட்ட முதல் முறையாக அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நிதி ஒதுக்கியது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் நம்மளுடைய நிதியமைச்சர் அவர்களும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு ப்ளூ ரெவல்யூஷன்னா என்னன்னு தெரியாது. பிரைம் மினிஸ்டர் மத்ஸ்ய சம்பத யோஜனா மீனவர்களுடைய நலனுக்கான ஒரு திட்டத்தை கொடுத்தார்கள். கடல் பாசியை ஊக்குவிக்குவதற்கு அம்மா இருக்காங்க. கடல் பாசிக்காக அவங்க எப்போ பேசினாலும் கடல் பாசி, நான் மீனவர் அமைச்சராக இருக்கும்போது கடல் பாசியை தான் சொல்லுவோம். நம்மளுடைய கடலோரங்களில் இருக்கிற பகுதிகளில் நாம் நம்மளுடைய மீனவ சகோதரிகளுக்கு இந்த ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேற ஒன்று நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு கடல் பாசியை ஊக்குவிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் முதல் முறை, இந்தியாவில் வேற எங்கேயும் கொடுக்கல, கடல் பாசிக்காக ஒரு சிறப்பு ஸ்பெஷல் பார்க்கை நம்மளுடைய ராமநாதபுரத்துக்கு கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கி என்னென்னமோ சொல்கிறாங்க, பெரு ஐயா பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு நாம் ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் சொல்கிறாங்க, யார் சொல்கிறா? அதாவது ஒரு குடும்பத்தை மட்டுமே முன்னிறுத்தவர்கள் சொல்கிறாங்க. அந்த குடும்பத்துக்காரங்க பேரில் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், அந்த குடும்பத்துக்காரங்க பேரில் தான் நூலகம் இருக்கும், அந்த குடும்பத்துக்காரங்க பேரில் தான் எல்லா கட்டிடங்களும் இருக்கும். ஆனால் அவங்க வந்து தேசியத்தில் வ உ சி மாதிரி தலைவர்களை கொண்டு வரல. ஆனால் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தான் எல்லா இடத்துலையும் நம்மளுடைய தலைவர்களை கொண்டு சேர்ந்துட்டு இருக்கிறார். திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்கள் அமைத்து கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும், ஒரு நாடு ரெண்டு நாடு அல்ல, திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். திருக்குறளை முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்னைக்கு தமிழ் காசி தமிழ் சங்கம் நாலாவது முறையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள உறவை புதுப்பிக்கும் விதமாக காசி தமிழ் சங்கத்தை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில் தமிழை உறக்க சொன்னது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். வெற்றி வாகை சூடிய ஐயா பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய வழியில நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு தேசத்தை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி பதினாறுக்கும் மேற்பட்ட போர்களில் வென்று வாகை சூடி வந்தாரோ ஐயா பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள், அதே போல இன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் உலகத்தை வென்று கொண்டிருக்கிறார்கள், உலக மக்களுடைய மனதை வென்று கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, இந்த தரு அருமையான தருணத்தில் உங்களோடு பேசியதில் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி. மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கு தமிழ் மக்களுக்கு பெருமை சேர்த்த அவர்களுக்கும் என்னுடைய உங்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.